ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி பச்சரிசியை வச்சு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் தான் ரெடி பண்ணுறேன். ஸோ என்ன பண்ணுறேன் வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட்டு கேரட் ஒன்று உருளைக்கிழங்கு ஒன்று துருவிருக்கேன். நீங்கள் என் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு வரும். ஸோ அதுக்கு வந்து ஒரு டம்ளர் pacharisi maavu எடுத்துக்கிறேன். அதை சலிச்சு எடுத்துக்கலாம். ஸோ அது கூட துருவி வச்ச அந்த கேரட்டும் உருளைக்கிழங்கையும் போட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் ரவை சேர்த்துக்கிறேன். அது கூட ரவை சேர்த்து அதுக்கு தேவையான கொஞ்சமாக பார்த்து உப்பு போடுங்க. உப்பு போட்டு அதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்புறம் அது கூட கொஞ்சம் முருங்கைக்கீரை பொடி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஹெல்த்தியாக பார்த்து பார்த்து தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ முருங்கைக்கீரை வந்து கொஞ்சம் லைட்டாக ஈரமாக இருந்துச்சு, அதனால் அதை வறுத்து எடுத்துக்கிட்டு அதை மிக்சியில் பவுட்ரு பண்ணி அரைச்சி அது கூட சேர்த்துக்கிறேன். அந்த மாவோட சேர்த்து அது கூட கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துருக்கேன். சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதிகமாக தண்ணி ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். ஸோ மாவு வந்து இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுக்கணும் சப்பாத்தி பதத்துக்கு. ஸோ அதை பிசைஞ்சு எடுக்கணும். இதை வந்து தட்டி கல்லில் போட்டு எடுக்கணும். அதை வந்து கையில் வச்சு தட்டினா அது செட் ஆகாது. அதனால் ஒரு பாலித்தீன் கவர் ஷீட் வச்சு அதுக்கு மேலே ஒரு பாலித்தீன் கவர் வச்சு அதுக்குள்ளே வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதில் வந்து கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிக்கணும் ஒட்டாமல் இருக்க. ஸோ இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்து அதுக்கப்புறம் தோசைக்கல்லில் வந்து போட்டு எடுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த ஷேப் வந்துருச்சு. ஸோ இதை அப்படியே பரட்டி போட்டு அப்படியே தவாவில் போட்டுடலாம். எப்பயுமே தோசை இட்லி கொடுக்குறீங்களா, ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ்ங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். ஸோ அதுக்கு வந்து நான் வந்து நெய் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நெய் அப்படியே மேலாப்பில் ரொம்ப தேய்க்க வேண்டாம், லைட்டாக லைட்டாக அந்த ப்ரெஷ்ஷை வச்சு மேலாப்பில் போட்டுக்கிறேன். ஸோ அதை அப்படியே கொஞ்சம் நேரம் சின்ன பரட்டி விட்டுப்போம். இது வந்து தோ ரொட்டி. ஸோ அதனால் கொஞ்சம் வேவும், மெதுவாக தான் எடுக்கணும். அது வெந்துக்கிட்டு இருக்க கேப்பில் இன்னொன்று போட்டுக்கிறேன். ஸோ அதே மாதிரி தான் கேஸ் உள்ள வச்சு அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தான் கையில் ஒட்டாது, அதே போல் நல்லா ஷேப்பும் வரும். வெறும் கையில் வச்சு எடுக்க முடியாது. ஸோ அதனால தான் இந்த ஐடியா. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக பரட்டி பரட்டி போட்டு அதை எடுத்துக்கலாம்.
கேரட்டில் வந்து பீட்டா கரோட்டின் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. ஸோ விட்டமின்ஸும் இதில் இருக்குது. அதனால் இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. உருளைக்கிழங்குலையும் பொட்டாசியம் சத்து, மாவு சத்து, நார் சத்து எல்லாமே சேர்ந்துருக்கு. அப்புறம் முருங்கைக்கீரை அது ரொம்ப நல்லது. ஸோ அதனால் ஹெல்த்தியாக பார்த்து அது எல்லாமே மிக்ஸ் பண்ணி வெறும் pacharisi maavu இல்லாமல் அதில் கொஞ்சம் ஹெல்த்தியான காய்கறி, அப்புறம் இந்த மாவு சத்து, உருளைக்கிழங்கு, கீரையெல்லாம் சேர்த்து சூப்பராக ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயாச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக சூப்பராக வரும். பச்சரிசியில் வெறும் idiyappamனு செஞ்சு பார்க்காம கொஞ்சம் ஹெல்த்தியாக இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு சாப்பிட்லாம். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அம்புட்டு தாங்க, ரொம்பவுமே டேஸ்டியான healthy breakfast ரெடி ஆயாச்சு. ஸோ pacharisi rooti நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டு போங்க. Thank you.